ஆண்டவரே, அடியனோட வாயோட பேச போவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு இருதயத்தையும் நீர் திறந்தருளுவீர் என்று விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, லீதியாளோட மனதை நீர் திறந்தது போல ஆண்டவரே, ஒவ்வொரு மனதை நீர் திறப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அப்பா, உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என்ன செய்தி கொடுக்க வேண்டும் நீர் நியமித்திருக்கிறீரோ அதன் பொருட்டு அப்பா நீர் மூடி மறைத்து நீர் பேச போவதற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, என்னோட நீர் பேசுங்க, வழிநடத்துங்க. ஆண்டவரே, எங்கள் இருதயத்தின் தியானங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுடைய சித்தமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பினை அளித்த நமது ஆயர் அவர்களுக்கும், ஆயர் திருச்சபை ஆயர் மக்களுக்கும் மற்றும் ஆயர் குடும்பத்தாருக்கும் திருச்சபை மக்கள் யாவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு நவம்பர் 2 நாளே எல்லாருக்கும் என்ன தோணும்? இப்போ நம்ம பாட்டு பாடுறதெல்லாம் எப்படி இருந்தது? உற்சாகமா இருந்தது, சோகமா இருந்தது இல்ல? அதனால தான் இன்னைக்கு அந்த பாடல், இன்னைக்கு அந்த அனைத்து ஆன்மாக்களின் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாடல்ல பாடின பாடு நம்ம ஒவ்வொரு நம்ம பாடின ரெண்டு பாட்டுமே வந்துட்டு அதில் நம்ம அர்த்தம் புரிஞ்சிருக்கோம், எந்த அளவுக்கு ஆன்மாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் நீங்க அந்த பாடலை உணர்ந்து பாடினீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து இந்த ஆயிரம் ஆயிரம் இந்த பாடல். எங்க போனாலும் அந்த பாடல் பாடிடுவேன். எங்க போனாலும் ஆர்டர்ஸ் சரி சொன்னாலும் அந்த பாட்டு பாடிடுவேன் நான். ஏன்னா அந்த ஒரு பாட்டுல நிறைய கருத்து இருக்குது, நீங்க உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் அந்த பாட்டை நான் லைக் பண்ணேன். இன்னைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பின்படி நம்ம தியானிப்போம். அனைத்து ஆன்மாக்களின் திருநாள் என்பது நம்மை விட்டு பிரிந்து மரணத்தை தழுவிய உறவுகளை நினைத்து அவர்களின் தியாக வாழ்க்கை, நற்பணிகள், கிறிஸ்துவ சாட்சி ஆகியவற்றை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற நாள். கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு நினைவு கூறும் நாள். நம்மளுடைய உறவுகள் யாருன்னா விட்டு போயிருந்தாங்கன்னா, நம்மளை விட்டு போயிருந்தாலும் அவங்கள நினைத்து இன்னைக்கு நன்றி செலுத்துகின்ற நாள். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஆண்டவரோடு சேர்ந்து தான் இருப்பாங்களாம். பரலோக ராஜ்யத்துல ஆண்டவரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதன்படி அது எப்படிலாம் இருக்கிறாங்க, எப்படி அவங்க இறந்தாங்கன்னா எப்படி ஆண்டவரோடு இருப்பாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன திருநாள் அப்படின்னு சொன்னா அதுதான், அவங்க விட்டு சென்ற நற்சாட்சிகள். அவங்களை எதெல்லாம் விட்டுட்டு போனாங்க, எது நல்ல காரியங்கள்லாம் செய்து வச்சுட்டு போனாங்க, அதை நம்ம உணரணும். அப்புறம் அவங்க எப்படி வழி நடத்துனாங்க, எப்படிலாம் அவங்க நடந்து கொண்டாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, முக்கியமான ஒரு காரியம். அவர்களின் தியாக வாழ்க்கை, நற்பணிகள், கிறிஸ்துவ சாட்சி ஆகியவற்றை நினைத்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்றோம். அதுபோல நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, இறந்த பிறகு என்ன சொல்லுவாங்க? நல்ல மனுஷன், அந்த ஒரு வார்த்தை வந்துடும். ஆனா பயங்கரமான ஆளா தான் இருந்திருப்பாரு. ஆனா கடைசியா அவரு இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்ம சொல்ற வார்த்தை என்னன்னா, நல்ல மனுஷன்ப்பா, திடீர்னு போயிட்டாரு, என்ன அப்பப்போ கொஞ்சம் இதெல்லாம் இப்படிலாம் செய்திருக்காரு, அவ்வளவுதான், ஆனா இருந்தாலும் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ இறந்த பிறகுதான் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை சொல்லுவோம். ஏன்னா அந்த ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் போனதே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அப்படிதான் கல்யாணம் ஆகி குழந்தைலாம் 2 பசங்க காலேஜெல்லாம் போயிட்டாங்க. காலேஜ் போகல, அங்கே தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அவர் கொஞ்சம் குடிப்பார். குடிப்பார்னா ரொம்ப காலையில் தூங்கி எழுந்துச்சு அதுதான் டீ அவருக்கு. தூங்கி எழுந்துச்சு 6 மணிக்கு அதான் எங்கே கிடைக்குன்னே தெரியாது. நைட்டு தூங்குற வரைக்கும் அந்த டீ மாதிரி குடிச்சிட்டே இருப்பார். கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு. நைட்டு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. இப்போ எல்லாமே அந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணுவாங்கல்ல, எல்லாமே முடிஞ்சிச்சு. டிரான்ஸ்பிளேட் பண்ணும்போது போயிட்டாங்க. அவன் போனது நல்லதுன்னு சொல்லிட்டாங்க, குடும்பமே சொல்லிட்டாங்க. அது போல நம்ம வாழக்கூடாது. நற்சாட்சி மக்களாக, கிறிஸ்துவில ஒரு சாட்சியுள்ள மக்களாக நம்ம வாழணும். நம்ம வாழ்ற நாளை வந்து ஒரு சாட்சியுள்ள நாளாக நம்ம வாழணும். உலகத்தை நம்ம வாழுற அளவுக்கு எப்படி இருக்கணும்? மற்றவங்களுக்கு நம்ம சாட்சியாக வாழணும். நம்மளை பார்த்து மற்றவங்க கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ வேண்டும். அனைவரும் நம்ம அனுசரித்து போகணும். மற்றவங்களை விட்டு கொடுத்து நம்மளுக்கு மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும்? நம்ம விட்டு கொடுத்து போகணும். அப்போ அன்போடு அரவணைப்போடு நம்ம நடந்து கொண்டோம்னா ஆண்டவர் நம்மளோடு இருந்து என்ன பண்ணுவாரு? அன்போடு நம்மளை வழிநடத்துவார். அப்புறம் திருச்சபையின் வழக்கமான ஒரு காரியம், பாரம்பரியமான ஒரு கூட்டத்தில் கல்லறை திருநாள்ன்றது ஒரு வழக்கமான ஒரு நாள். அதை முக்கியமாக யார் மெயினாக கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தா ஆர்சி மக்கள் தான். ஏன்னா அவங்க தான் அந்த விழா மாதிரி கொண்டாடி இப்போ பார்த்தீங்கன்னா சீரியல் செட்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி நல்லா பயங்கர கிராண்டாக பண்ணியிருப்பாங்க அந்த கல்லறையில். நம்ம நார்மலாக போயிட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு பூ போட்டுட்டு ஒரு கேண்டில் ஏற்றிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, நல்லா டெக்கரேட் பண்ணி அதுக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்களை செலவழிப்பாங்க. அந்த இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், ஆண்டவரோடு இருக்கிறதுனால அவங்கள மகிமைப்படுத்தணும், ஆண்டவரோடு இருக்கிறதுனால நன்றி செலுத்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அது போல காரியங்களை செய்வாங்க. அப்புறம் மரித்தவர்கள் சமூகத்தில் இளைப்பாறுகிறார்கள், ஆண்டவரோடு இளைப்பாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. கடவுளோடு உறவாடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்பிக்கையின் மூலமாக வாழ்கிறார்கள் என்பதை நம்ம குடும்பங்களுக்கு இறை அமைதியை தருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. குடும்பங்களுக்கு ஒரு அமைதி, ஒரு என்ன சொல்றது, ஒரு சாந்தம், ஒரு சமாதானத்தை நம்ம உருவாக்குறோம். அவங்க யாரோடு இருக்காங்க? ஆண்டவரோடு இருக்காங்க. அதை நீங்க கவலைப்படாதீங்க, நம்மளோடு இல்லைனாலும் ஆண்டவரோடு உறவாடி கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல், ஒரு தேறுதலாக ஒரு சமாதானத்தை நம்ம கொடுக்குறோம். ஆனா இருந்தாலும் நம்ம விட்டு போகும்போது என்ன ஆகுது? மனசுல பாரங்கள் கஷ்டங்கள் இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் வாழ்க்கையில உலகத்துல வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, உலகத்துல நம்ம பிறந்தா இறப்புன்றது அது நிச்சயம். அதுபோல அந்த இறப்பு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது ஆண்டவர் நிர்ணயித்த நாள். நீங்களா முழிச்சு எடுத்தாலும் ஆண்டவர் என்ன நினைச்சிருக்காரோ அதுதான் நடக்கும். இது நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இறக்கணும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் கரெக்டாக நேரத்தில் அவனை தூக்கி கை கொடுத்து என்ன பண்ணுவாரு, மேன்மையா வச்சிருப்பாரு. அந்த இடத்துல வந்து அவன் வந்து போராடிட்டு இருப்பான் வாழ்க்கையில, நம்ம உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் தொட்டிருப்பாரு. ஏன்னா ஆண்டவர் அவன் மூலமாக நிறைய காரியங்கள் செய்வதற்காக என்ன பண்ணியிருப்பாரு, அவரை தொட்டிருப்பார். அது போல காரியங்கள் பார்த்தீங்கன்னா மரித்தவர் உயிர் பெறுதல் அல்லது மரணத்தை வெல்வது என்பது புதியதல்ல. ஏன்னா இது வந்து புதுசு இல்லை நம்மளுக்கு. ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு, மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சாட்சியா நிற்கிறாரு. அப்புறம் திருமறையில் ஆதாரமாக எடுத்துக்கொண்டால் யாழின் மகள், ஏழை கண்மணியின் மகள், அப்புறம் வேற யாருங்க, அப்புறம் நிறைய உதாரணமா சொல்லிட்டே போகலாம். அந்த ஏழை கைம்பெண் மகள்ல வந்து ப்ரேயர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, சுகமடை. அது போல நிறைய பேர் பார்க்கலாம். இப்போ மரியாளின் சகோதரன் லாசரு, இவங்கள விட நம்ம ஒரு நற்சாட்சியா சொல்லலாம். ஏன்னா மரித்து உயிர்த்தெழுந்தார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சாட்சி உள்ள மக்கள் இவங்க. அது நம்மளுடைய வசனத்துல கொடுக்கப்படுகிறது. இயேசுவுடன் சிலுவையில் தொங்கிய கள்ளர்கள் ஒருவன் எங்க போனாருங்க, பரலோக ராஜ்யத்துல போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அதுபோல மரணத்திற்கு பின் இருக்கக்கூடிய நிலைவாழ்வில் உறுதியை யோவான் நற்செய்தியாளரும் தூய பவுலடியாரும் அழுத்தமாக பேசியுள்ளார்கள். ஏன்னா மரணத்துக்கு அப்புறம் என்ன வாழ்க்கை இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி பவுலடியாரும் யோவானும் வந்து அந்த அவருடைய அதோட அவங்களோட இதுல நான் என்ன சொல்லுது, அவங்களோட எழுதியிருக்கிற அந்த இது வசனத்துல அவர்கள் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, பாடுகளின் மத்தியில நம்மளுடைய ஆண்டவர் எப்படிலாம் நம்மளை வழிநடத்தி வருகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாஸ்து பகுதியில பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் பகுதியில பாடுகளின் போது நாம் நடந்து கொள்ளும் விதம், தேவன் நம்மை வழிநடத்தும் விதம், தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்று அமைகின்றது. ஏன்னா நம்ம பாடுகளின் மத்தியில தான் என்ன பண்றாரு, ஆண்டவர் நாமம் மகிமைப்படுகிறது. அப்ப அது எப்படி மகிமைப்படுகிறது அப்படின்னா, ஆண்டவரை நம்ம துதித்து ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லும் போது ஆண்டவர் என்ன பண்றாரு, அங்க அந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை ஆக்குறதை நம்ம பார்க்கிறோம். அது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ல இருந்து 7 நீங்க வீட்டுல போய் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுபோல நாம் பரலோகத்தில் சேர்க்கப்படுவோம் என்பதற்கு தேவன் ஒரு உறுதியான அச்சாரமா இருக்கிறார். ஏன்னா நம்ம பரலோகத்தில் நம்ம போவோம் அப்படின்னு சொல்றதுக்கு யார் ஒரு சாட்சியா இருக்காங்க, அச்சாரமா இருக்காங்க? நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் தான் அவருக்கு நம்மளுக்கு ஒரு அச்சாரம். ஏன்னா அதன் மூலமா தான் நம்ம என்ன பண்றாரு, ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொள்கிறார். அப்புறம் ஆவியானவரை எவ்வளவு பெற்றுக்கொள்வதற்கு முக்கியமானது என்பதை இதன் மூலம் நம்ம பார்க்க, ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், மரணத்தின் பிறகும் ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம வாழ முடியும், அவரோடு இணைந்து நாம் செயல்படுத்த முடியும். அது மட்டும் இல்லை, பரலோக ராஜ்யத்தில் நாம் கலந்து நம்ம அங்க சென்றடைவதற்கு தேவன் தான் நம்மளுக்கு ஒரே ஒரே வழி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுபோல நாம் காண்கிறவற்றை நம்பி வாழாமல் கர்த்தர் கூறியிருக்கும் யாவற்றையும் நம்பி நாம் வாழ வேண்டும். நம்ம பார்க்கிறத நம்ம பார்த்து நம்ம வாழக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நிலையற்ற ஒரு பிம்பங்கள். இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. பொருள்கள்லாம் அது எப்படியாப்பட்டதுங்க, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. அது போல நம்ம வாழுறது எப்படியாப்பட்ட வாழ்க்கை, மானமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துருக்கோம். அப்படி வாழாமல் நம்ம எப்படி வாழ வேண்டுமா, கர்த்தர் கூறியிருக்கும் யாவற்றையும் நம்பி நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் காணப்படுபவை நிலையானவை அல்ல, அழிந்து போகின்ற காரணமாக இருக்கிறபடியால் கர்த்தர் கூறியிருக்கும் காணாதவை என்றென்றைக்கும் நிலையானவைகள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் மட்டும் வாசிங்களேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
நித்தியமானவைகள். ஏன்னா அது என்றென்றும் நிலைத்து நிற்கின்ற ஒரு நித்தியமான ஒரு காரியங்கள். அதில் தான் நம்ம பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவர் அப்பதான் நம்மளோட இருந்து நம்ம என்ன பண்ணுவாரு, பலப்படுத்தி நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்கள் மரணம் அடைந்தால் உடனடியாக கர்த்தரிடம் சென்றடைகிறார்கள். மரணம் என்பது கர்த்தரிடம் செல்வதற்கான திறப்பின் வாசல். நம்ம உலகத்துல இப்ப யாருக்குமே பிடிக்காத ஒரு காரியம் எதுங்க? எப்படிப்பட்டவங்களுக்கும் பிடிக்காது. அது என்ன காரியங்க? மரணம். இதுதான் யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. மற்றது எல்லாத்தையும் என்ன பண்ண முந்திப்பாங்க. நான் முன்னாடி, நான் தான் முன்னாடி போவேன், நீ தான் முன்னாடி போவேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், முந்திப்போம். ஆனா அந்த மரணம்ன்ற காரியம் மட்டும் உலகத்துல யாருக்குமே பிடிக்காத ஒரு காரியம். ஏன்னா நம்ம உலகத்தை விட்டு போயிடுவோமோன்னு சொல்லிட்டு பயத்தோடு வாழ்ந்திருக்கிற மக்களும் அநேகம் இந்த நாட்களில். ஏன்னா மற்றவங்களுடைய செய்தி கேட்டு என்ன பண்ணுவாங்க, பாதி பேருக்கு பயத்திலேயே பல பிரச்சனைகள் வருகிறது. அது போல நம்ம வாழக்கூடாது. ஏன்னா நம்மள எப்படிப்பட்ட ஆவி கொடுத்திருக்காரு, தைரியமுள்ள ஆவி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு, பலமுள்ள ஆவி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு, பலவீனம் ஆவி நம்மளுக்கு இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எந்த செய்தி கேட்டாலும் ஆண்டவர் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, எனக்கு பலமுள்ள ஆவியை கொடுங்க. கேட்ட உடனே நம்ம பயந்து போய் என்ன பண்ணக்கூடாது, பயந்து நம்மள நாமே வந்து மாய்த்து கொள்ளக்கூடாது. அதுபோல நிறைய நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுதுங்க, ஐயோ, நமக்குள்ள வந்து உடனே நெஞ்சை தருவாங்க. அது நெஞ்சு எரிச்சலா இருக்கும், இல்லை கேஸ்ட்ரிக்கா இருக்கும், அப்படின்னு நெஞ்சை தடவிட்டு இருப்பாங்க. நிஜமாவே இது ஹார்ட் பிரச்சனை வந்திருக்கும், அது நெஞ்சு எரிச்சல்னு சொல்லுவாங்க சில பேர்.
ஆனா அதுக்கு முக்கியமான ஒரு காரியங்கள்லாம் இருக்குது, அறிகுறிகள்லாம் இருக்குது. அது வந்தா மட்டும்தான் அந்த ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த நர்சம்மா எங்கே இருக்காங்க, எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. அந்த 5 காரியங்கள் இருக்கு. அது இருந்தா மட்டும்தான் நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அது முன்னாடி நீங்க எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை. நம்மளோடு இருக்கிறவர் யாருங்க? ஆண்டவர். பலமுள்ள ஆவி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. எதுக்குமே நீங்க பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா என்ன சொல்லணும்? ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல பலத்தை சுகத்தை கொடுப்பாரு. ஏன்னா நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எப்பெல்லாம் நம்ம பலவீனம் வருதோ அப்பெல்லாம் என்ன சொல்ல சொல்லியிருக்கேன்? ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தை உருவாக்கி விடுவாரு. ஏன்னா நம்ம ஏன் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஜெபம் பண்ணா மட்டும்தான் காரியங்கள் வாய்க்க செய்யும். வாய் விட்டு திறந்து சொன்னா மட்டும்தான் காரியங்களை வாய்க்க செய்யும். நீங்க மனசுல வச்சிருந்தா விட நீ வாய் விட்டு கேட்குறீங்க தான் ஆண்டவர் எதிர்பார்ப்பாரு. உங்க மனசுல என்ன இருக்குது ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. இருந்தாலும் நீங்க வாய் விட்டு நீங்க பேசும்போது தான் ஆண்டவர் கொடுப்பாரு. இப்ப அப்பா கிட்ட நீங்க கூட எனக்கு இது வேணும்னு சொல்லி நீங்க மனசுல நினைச்சிருந்தா அப்பாவுக்கு தெரியாது. நீங்க அப்பாட்ட கேட்டா மட்டும்தான் தெரியும், ஓ நம்ம மகளுக்கு இது தேவைப்படுதா, சரிம்மா நான் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லுவாரு. ஆனா ஒரு சில காரியங்கள் அப்பாவுக்கு தெரியும், சரி அவர் கேட்டா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஆனா நீங்களும் அது மனசுல நினைச்சிருப்பீங்க. ஆனா என்ன பண்ணிருப்பீங்க, அப்பா வாங்கி தருவாரு. எப்படி தருவாரு? கேட்டா பார்த்துக்கலாம் அவர் நினைச்சிருக்காரு, நீ கேட்டா தானே தருவாரு. இதுதான் வாழ்க்கையில உண்மையான ஒரு காரியம். இதற்காக தான் நம்ம ஜெபம் செய்ய வேண்டும். எல்லா காரியத்தையும் என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஜெபமா தான் நம்ம பண்ணிடணும். ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணோமா, ஆண்டவருக்கு தான் தெரியாதா, அவர் படைத்த கடவுள்னு சொல்றாரு, அப்புறம் எப்படி நம்மளுக்கு நம்ம ஜெபம் பண்ணதான் அவர் கொடுப்பாரா, அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு கடவுள்னு சொல்றாங்க, எதுக்கு நம்ம ஆண்டவர்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையான ஒரு காரியம் இதுதான். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா பரலோகத்துல இருக்க இதுதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த லூசிபர் என்ன பண்ணாரு, பாதாளத்துல அடைச்சு வச்சிருக்காரு. அப்போ அவன் வந்து என்ன பண்றான், அந்த ஆவியா வந்துட்டு பரலோக ராஜ்யத்துல வாசல்ல வந்து உட்காந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறான். ஜான்சன் இது பண்றாரு, அது பண்றாரு, இது பண்றாருன்னு கோல் மூட்டிட்டே இருக்கிறான். ஏதாவது ஒரு சின்ன காரியம் பண்ணாலும் உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறான். அப்படி சொல்லும் போது என்ன பண்ணுவாரு ஆண்டவர், பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, நம்மளுக்கு பரிந்து பேசித்தான் இருக்காரு. இல்ல இல்ல என் மகன் அப்படி செய்ய மாட்டான், என் மகன் அது பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் என்ன, ஜெபம் பண்ணாம நீ போய் அந்த காரியத்தை நீங்க செய்துட்டீங்கன்னா நீதி தவறிட்டீங்க, அப்ப என்னையும் என்ன பண்ணோம், பாதத்திலிருந்து விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுடுவான்ற ஒரு காரணம் மட்டும் இல்லை, அவர் நீதி தவறாத தேவன்றதுனால அவர் நீதி தவறாம இருக்கணுன்றதுக்காக என்ன பண்றாரு ஆண்டவர், ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இப்படி நம்ம எல்லாமே நம்ம என்ன பண்றோம், பாட்டுலாம் பாடுறோம். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, தருபவரே,
ஸ்தோத்திரம்
அது போலதான் இப்போ நம்ம பாடின பாட்டு எப்படிங்க, விண்ணப்பத்தை கேட்பவர், நம்ம விண்ணப்பம் சொல்லிதான் ஆகணும். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்ம சுகத்தையோ பலத்தையோ நமக்கு தேவையானதை ஆண்டவர் தருவார். அது மட்டும் இல்ல, கர்த்தருக்குள் இருப்பவர்களுக்கு மரண பயம் இருக்காது. நீங்க ஆண்டவரை நீங்க நம்பிட்டீங்கன்னா மரண பயமே இருக்காது. ஆண்டவரை முழு மனதோடு விசுவாசிட்டீங்கன்னா மரண பயமே இருக்காது. ஏன்னா மரண பயம் இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படவில்லை என்பதாகும் அப்படின்னு சொல்றாங்க. ரட்சிப்பு இல்லைன்னா மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, மரண பயத்தோடு இருப்பாங்க. அந்த ரட்சிப்பு உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார்.